எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஸ்னோபால் புக்கில் இன்றைக்கி சாப்டரில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, நம்ம Buffett வந்து எப்படி ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியை விலைக்கு வாங்கினார், Berkshire Hathaway வாங்கினதுக்கப்புறம் அந்த Berkshire Hathaway காப்பாற்றுறதுக்கு ஒரு ஃபியூவல் கொடுக்கக்கூடிய ஒரு கம்பெனி தேவைப்பட்டுச்சு. அந்த கம்பெனி வந்து ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி மேலே ரொம்ப நாள் நோட்டம் விட்டுட்டு இருந்தாருங்க. அந்த இன்சூரன்ஸ் கம்பெனியை எப்படி வாங்கினார் அப்படிங்கிறதான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த இன்சூரன்ஸ் கம்பெனியை நடத்தக்கூடிய ஒரு நபர் பார்த்திங்க அப்படின்னா எந்த மாதிரியான கேரக்டர்னால், பயங்கரமான சிக்கனமாக இருக்கக்கூடியவர். யார் யாருக்கெல்லாம் எப்படி இன்சூரன்ஸ் போடணும், எப்படி ப்ரீமியமாக கட்ட வைக்கணும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு மனிதர். சரிங்களா? யாராக இருந்தாலும் எல்லாத்தையும் இன்சூரன்ஸ் கட்ட வச்சுருவார். அவங்களுக்கு தகுந்த மாதிரி ப்ரீமியமை கொடுக்கக்கூடியவர். ஒரு எடுத்துக்காட்டு பார்த்திங்க அப்படின்னா, இப்போ ஒருத்தர் விவசாயம் செய்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய லைஃப்க்கு வந்து மிகப்பெரிய அளவில் ரிஸ்க் இல்லை. அதனால் அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ப்ரீமியம், குறைவான ப்ரீமியம்லாம் கொடுப்பாரு. இப்போ இது வந்து ஒரு லாரி டிரைவரோ இல்லை ஒரு ட்ரக் டிரைவரு இல்லைன்னா அதிகமாக டூ வீலரில் பயணம் செய்யக்கூடியவங்க, இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிடெண்ட் ஆகக்கூடிய சூழ்நிலைகள் அதிகமாக இருக்கிறதுனால இவங்களுக்கெல்லாம் வந்து ப்ரீமியம் கொஞ்சம் அதிகமாக வைப்பாங்க. இதே ஒருத்தங்க வந்து மிலிட்ரியில் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பார்டரில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு உண்டான ப்ரீமியம் அதிகமாக தான் இருக்கும். அவங்க செய்யக்கூடிய தொழில், அவங்க லைஃப் எந்த அளவுக்கு ரிஸ்கில் இருக்குது, அவங்களோட ஏஜ், இதெல்லாம் சம்மந்தப்பட்டு தான் அவர் வந்து ப்ரீமியமை ஃபிக்ஸ் பண்ணுவார். மாதம் மாதம் நீங்கள் இவ்வளோ கட்டுங்க, உங்களுக்கு இன்சூரன்ஸ் கவரேஜ் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி பயங்கரமான காஸ்ட் கண்ட்ரோலாக இருக்கக்கூடிய நபர். அதாவது ஆஃபீஸில் எல்லாருமே வேலையை விட்டு போனதுக்கப்புறம் திருப்பி அவர் ஆஃபீஸில் இருந்துட்டு எல்லா இடத்துலையும் லைட் எல்லாமே ஆஃப் பண்ணிவிட்டு போகக்கூடிய நபர். கணக்கு போடுறதுல மிகப்பெரிய ஒரு புத்திசாலி. அதாவது அவர் வச்சுருக்கக்கூடிய ஷேர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அந்த காலகட்டங்களில் எல்லாருமே வந்து ஃபிசிக்கல் ஷேர் தான் வச்சுருப்பாங்க, ஷேர் சர்டிஃபிகேட் தான் வச்சுருப்பாங்க. அந்த ஷேர் சர்டிஃபிகேட் அந்த காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள்லாம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ஒரு பேங்க் லாக்கர்லேயோ இல்லை ஒரு நல்ல ஒரு சேஃபான இடத்துல வச்சுருப்பாங்க. ஆனால் இவர் வந்து என்றைக்குமே வந்து ஒரு பேக்குக்குள்ளே ஃபுல்லாக அந்த சர்டிஃபிகேட்லாம் போட்டுட்டு கூடவே தான் தூக்கி சுற்றிட்டே இருப்பாருங்களாமா. ஏன்னா அவர் திடீர்னு ஏதாச்சும் ஒரு யோசனை வந்துச்சு அப்படின்னா இந்த கம்பெனியை எடுத்து பார்க்குறது, இது என்ன விலைக்கு வாங்கியிருக்கிறோம், இது நம்ம நல்ல விலைக்கு போயிட்டுருக்கா, விற்கலாமா அப்படின்னு நல்லா கூர்ந்து அனலைஸ் பண்ணிகிட்டே இருக்கக்கூடிய ஒரு நபர். இந்த நபர் வந்து அவருடைய கம்பெனியை விற்பாரான்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ கேரக்டர் இருக்கக்கூடியவர் அவருடைய கம்பெனி விற்பாரா? ஆனால் அவருடைய கம்பெனி விற்க மாட்டார். ஆனால் வருஷத்தில் ஒரு 365 நாளில் Buffett என்ன சொல்கிறாருன்னா, மிஞ்சி போனால் வருஷத்துக்கு ஒரு 15 நிமிஷம் தான் வந்து இந்த கம்பெனியை விற்கணும்னு நினைப்பார். அந்த டைமில் தான் நம்ம போய் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு காமெடிக்காக அந்த இடத்துல சொல்லியிருக்காரு. அதாவது எப்படி சொல்ல வராங்க அப்படின்னா, ஏதாச்சும் ஒரு லேபரில் ஒரு பிரச்சனை வரலாம், ஒரு மன அழுத்தம், இல்லைன்னா ஒரு சலிப்பு, என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில நாட்கள் வந்து நினைப்பார். அந்த டைமில் மட்டும்தான் சரி இந்த கம்பெனி யாராச்சும் நல்ல விலைக்கு கிடச்சா விற்றுட்டு போயிடலாம் அப்படின்னு நினைப்பார். ஸோ அந்த டைமில் வந்து நம்ம Buffett போய் வாங்கணும் அப்படின்னு தான் அந்த நேரத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க. அந்த நாளும் வந்துச்சு. இந்த மாதிரி அவர் விற்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கார் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்ச உடனே வந்து பஃபட்டும் சார்லியும் அவரை போய் பார்க்குறாங்க. போய் பார்த்துட்டு என்ன விலைக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது கேட்கும்போது அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி ஓனர் என்ன சொல்கிறாருன்னா, சில நிபந்தனைகள் கொடுக்குறாரு. என்னென்னா, இந்த கம்பெனியில் இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடியவங்களை வந்து வேலையை விட்டு நீங்கள் நீக்கக்கூடாது. இந்த வேலையில் இருக்கவங்க அப்படியே வேலையை தொடரணும். ரெண்டாவது, இப்போ இந்த கம்பெனி எங்கே நடந்துட்டு இருக்குதோ அதே இடத்துல தான் நடக்கணும். நீங்கள் வேறு இடத்துக்கு இந்த கம்பெனியை மாற்றக்கூடாது. மூணாவது, இதுக்கு முன்னாடி இந்த கம்பெனி கேட்டவங்களாம் கம்மியான விலைக்கு தான் கேட்டிருக்கிறாங்க அப்படின்ட்டு முடிச்சிருக்காரு. அதாவது இதுக்கு முன்னாடி எல்லாம் ரொம்ப கம்மியான விலைக்கு கேட்டதுனால இந்த இன்சூரன்ஸ் கம்பெனி அவர் கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லை. இப்போ வந்து Buffett வந்து கேட்குறாரு இன்சூரன்ஸ் கம்பெனி ஓனர்கிட்ட, நீங்கள் என்ன விலை எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி ஓனர் சொல்கிறாரு, நான் வந்து ஒரு ஷேருக்கு வந்து $50 எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம பஃபட்டும் வந்து சரி ஓகே, நான் வந்து அந்த $50 நான் கொடுக்குறேன் அப்படின்றாரு. ஆனால் Buffett மனசுக்குள்ளே வச்சுட்டு இருந்த ஷேரோட வேல்யூவோட ஒரு $15 அதிகமாக தான் வந்து இந்த கம்பெனிக்கு கொடுத்து வாங்குறாரு. இதில் Buffett என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இது வந்து இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து ஒரு ஃப்ரீ கேபிட்டல் ஃப்ளோ இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. அதாவது பணம் வந்து உள்ளே வந்துகிட்டே இருக்குது, மாதம் மாதம் ப்ரீமியம் கட்டக்கூடியவங்களுடைய பணம் வந்து உள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அவங்களுக்கு என்னைக்காச்சும் ஒரு நாள் தேவைப்படுறப்ப தான் நம்ம பணம் திருப்பி கொடுக்க போகிறோம். அதாவது ஃப்ரீ இன்ஃப்ளோவாக கேபிட்டல் உள்ளே வருது. இந்த பணத்தை வச்சு நம்ம வந்து வர லாபத்தில் நாம் பர்க்ஷயர் ஹாத்வே மூலிமா வந்து நிறைய கம்பெனிகளை விலைக்கு வாங்கலாம் அப்படின்னு ஒரு யோசனை சொல்கிறாரு. அதே சமயம் வந்து இந்த இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா நம்ம பர்க்ஷயர் ஹாத்வேல இருக்கக்கூடிய பணத்தை எடுத்து இந்த இன்சூரன்ஸ் கம்பெனிக்குள்ளே போட்டு இந்த கம்பெனியை நம்மளால் காப்பாற்ற முடியும். அதனால் நாம் இந்த கம்பெனியை வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராருங்க. இப்படி தான் வந்து அந்த கம்பெனியை வந்து இவர் விலைக்கு வாங்குறாரு. அப்படி Buffett அந்த அவருடைய ஷேர்ஸ் எல்லாம் விற்றதுக்கப்புறம் அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி ஓனர் என்ன பண்ணுறாரு அப்படின்னாங்க, பர்க்ஷயர் ஹாத்வேல அதே பணத்தை வச்சு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஷேர்ஸை வாங்கிறாரு. இப்போது அவருடைய கம்பெனியில் இருக்கிற விற்ற லாபத்தையே வச்சு அவருக்கு பர்க்ஷயர் ஹாத்வேல வாங்கிறாரு. இப்போ வந்து கம்பெனி வந்து பஃபட்கிட்ட போயிருதுங்க. இந்த முறை வந்து கம்பெனி விற்றுட்டுமே அப்படின்ட்டு வருத்தப்படாமல் ரொம்ப மகிழ்ச்சியாக தான் போகிறாரு. முக்கியமான காரணம் என்னென்னா, உலகத்துலேயே மிகப்பெரிய நல்ல சர்வ வல்லமை படைக்க போகிற ஒரு கம்பெனியில் நாம் ஒரு ஷேர் ஹோல்டர் அப்படிங்கிற ஒரு மனசுக்கு ஒரு திருப்தியோடு அந்த இடத்த விட்டு போகிறாருங்க. இப்போ இந்த கம்பெனி Buffett வந்துருச்சு. பர்க்ஷயர் ஹாத்வேல ஒன் ஆஃப் the கம்பெனியாக, சப்சிடரி கம்பெனியாக இந்த இன்சூரன்ஸ் கம்பெனி வந்துருச்சுங்க. மீதியை நம்ம அடுத்த டாப்பிக்கில் அடுத்த சாப்டரில் என்னன்னு படிச்சுட்டு பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.